உலக சுகாதார அமைப்பு சமீபத்தில் ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த எச்சரிக்கை நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் நாளும் சாப்பிடக்கூடிய உணவுகளால் ஏற்படக்கூடிய தாக்கம் பற்றிய விஷயமாக இருக்கிறது. தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் அதிக ரசாயனங்கள், செயற்கை வாசனைகள், அதிக உப்பு, சர்க்கரை, கொழுப்பு சேர்க்கப்பட்ட உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரெடி டு ஈட் உணவுப் பொருள்கள், சாம்பார் ரெடிமிக்ஸ், பிஸ்கட்டுகள், சிப்ஸுகள், குளிர்பானங்கள், பிரெட் பீஸ்கள், நூடுல்ஸ், பீட்சா, பர்கர் போன்றவற்றை அடிக்கடி சாப்பிடுவதால் மன அழுத்தம், மனச்சோர்வு, உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மூளை செயலிழப்பு, விரைவான வயது முதிர்வு, மிக இளம் வயதில் மரணம் போன்றவை அதிகரித்து வருகிறது. இத்தகைய உணவு வகைகளின் பாக்கெட்டில் எச்சரிக்கை வாசகங்கள் உருவாக்க வேண்டியது அவசியம் என்று உலக சுகாதார நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. பள்ளி மற்றும் பணிபுரியும் வேலை நாட்களில் சத்தான உணவு சாப்பிடுவதை உறுதி செய்தல், உணவு பழக்கங்களில் மாற்றம் ஏற்படுத்திக் கொள்வது, வீட்டில் சமைக்கும் உணவுகளுக்கு முன்னுரிமை அளித்தல், குழந்தைகள் அதிக அளவில் சிப்ஸ், பிஸ்கட் போன்றவற்றை சாப்பிடுவதை தடுத்தல், இயற்கையான பானங்களான இளநீர், கரும்பு சாறு, மோர் உள்ளிட்டவற்றை பருகுதல் குடும்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது என்பதை இந்த எச்சரிக்கை வெளிப்படுத்தி இருக்கிறது.